அனைவருக்கும் வணக்கம். தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆளுமை இளம் சிங்கம் வருங்கால முதல்வராக நாங்கள் உருவாக்குவோம் என்ற நம்பிக்கையுடன் இன்றைக்கு தமிழகமெங்கும் வலம் வந்து என் மண் என் மக்கள் என்ற யாத்திரையை முடித்து தேர்தல் களத்திலே அருமையான ஒரு கூட்டணி அமைத்து என்னை இங்கு வேட்பாளராக நிறுத்திய தலைவர் அண்ணாமலையும் அவர்களுக்கும் மற்றும் ஏனைய தலைவர்களுக்கும் எனது நன்றியை உரித்தாக்குகிறேன். தேசிய தலைவர் திரு நட்டாஜி அவர்களுக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களுக்கு காணிக்கையாக நிச்சயமாக வடசென்னை பாராளுமன்ற தொகுதியிலே அதிகப்படியான வாக்குகளை பெற்று அவர்கள் காலடியிலே இந்த பாராளுமன்றத்தை சமர்ப்பிப்பேன் என்பதை நான் பதிவு செய்கிறேன். உண்மையிலேயே எனக்கு இந்த தொகுதியிலே போட்டியிடுவதற்கு வாய்ப்பளித்ததற்காகவும் மற்றும் இங்கு சமூக சேவை செய்வதற்காகவும் என்னை அனுப்பிய ஏனைய பொறுப்பாளர்களுக்கும் ஏனைய தலைவர்களுக்கும் எனது நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒரு பெரிய ஒரு பணக்காரன் இல்லை. சாதாரண நடுத்தர குடும்பத்திலிருந்து பிறந்து ஒரு உங்களைப் போல ஒரு சாதாரண பள்ளியிலே படித்து சென்னை உயர்நீதிமன்றத்திலே முப்பத்தைந்து வருடமாக வழக்கறிஞராக பணியாற்றி அதிக அளவிலே சொத்து சேர்க்காமல் நடுத்தர வர்க்கத்திலிருந்து மிடில் கிளாஸ் என்று சொல்கின்ற அந்த வர்க்கத்திலிருந்து அப்பர் மிடில் கிளாஸ் என்ற வர்க்கத்திற்கு தான் நான் சென்றிருக்கிறேன். என்னை ஒரு பொருட்டாக மதித்து எனக்கு என்னுடைய அனுபவத்தை அவர்கள் மதித்து என்னுடைய பாதையை அவர்கள் கவனித்து நான் சேவை செய்வேன் என்ற நம்பிக்கையுடன், ஒழுக்கமாக சேவை செய்வேன் என்ற நம்பிக்கையுடன், ஊழல் இல்லாமல் சேவை செய்வேன் என்ற நம்பிக்கையுடன் எனக்கு இந்த வாய்ப்பை அளித்திருக்கிறார்கள். அதை நான் பெருமையாக கருதுகிறேன். இங்குள்ள அனைத்து பொறுப்பாளர்களும் மிகவும் உற்சாகமாக என்னை ஒரு கேண்டிடேட்டாக, ஒரு வேட்பாளராக அறிவித்தவுடன் மிகுந்த மகிழ்ச்சியாக அவர்கள் குடும்பத்திலே ஒருவருக்கு இந்த வாய்ப்பை கிடைத்தது போல எண்ணி ஒவ்வொருவருமே இந்த தொகுதியிலே அருமையாக வேலை செய்வதற்காக, ஒத்துழைப்பதற்காக திட்டம் போட்டிருக்கிறார்கள், எனக்கு ஆதரவு அளித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, கூட்டணி கட்சிகள், அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்களுடைய கட்சி, இன்னும் ஐஜேகே, புதிய நீதி கட்சி, தேவநாதன் அவர்கள் இருக்கின்ற கட்சி, ஜான் பாண்டியன் அவர்கள் கட்சி, இப்படிப்பட்ட ஒவ்வொரு கட்சியில் உள்ள அந்தந்த மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் அத்தனை பேரையும் நான் பார்க்கவிருக்கிறேன். அத்தனை பேருடன் தொலைபேசியில் பேசியிருக்கிறேன். அத்தனை பேருமே எனக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறார்கள். அத்தனை பேருமே ஒரு அடிப்படை கட்டமைப்பு வசதி உள்ள ஒரு கட்சியாக இந்த பகுதியிலே அவர்கள் வைத்திருக்கிறார் என்பது ஒரு பெருமைக்குரிய விஷயம். நிச்சயமாக அவர்கள் எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்திலே முப்பத்தி ஒன்பது தொகுதியிலும் ஜெயிக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தின் அடிப்படையிலே நேர்கோட்டிலே அவர்கள் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக வடசென்னையிலே என்னை நிறுத்தியதற்கு அவர்கள் மகிழ்ச்சி தெரிவித்தார்கள். அவர்களும் நிச்சயமாக எங்களுக்கு பெரிய உதவி செய்து எங்கள் கட்சி பொறுப்பாளர்களுடன் இணைந்து இந்த பகுதியிலே நான் ஜெயிப்பதற்காக, தாமரை மலர்வதற்காக, தமிழக பாரதிய ஜனதா கட்சியிலே வடசென்னை பாராளுமன்றம் ஜெயிப்பதற்காக பாடுபடுவதாக என்னிடம் உறுதியளித்திருக்கிறார்கள். மிகுந்த நம்பிக்கையோடு இருக்கிறேன். இந்த பகுதியிலே உள்ள மக்கள் எப்படி வாழ்கிறார்கள், எந்த தரத்தில் வாழ்கிறார்கள், அவரது பிள்ளைகள் எல்லாம் எப்படி இருக்கிறார்கள், எந்த கல்வி அறிவு இருக்கிறது போன்ற அனைத்து விவரங்களும் எனக்கு தெரியும். இந்த வடசென்னை எனக்கு புதிதான ஒரு இடமல்ல. இந்த வடசென்னையில் உள்ள மக்கள் பல்வேறு விதமாக பல்வேறு பிரச்சனைக்காக என்னிடம் தொடர்பு கொண்டவர்கள். அவருடைய பல்வேறு பிரச்சனைகளை நான் பார்த்தவன். பிரச்சனையே இல்லாமல், அதாவது நீதிமன்றத்திற்குள் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாத நபர்கள் கூட என்ன சங்கடத்தில் இருக்கிறார்கள், என்ன பிரச்சனைகள் தவிக்கிறார்கள் என்றெல்லாம் எனக்கு தெரியும். ஆகவே ஒவ்வொரு பிரச்சனையும் நான் தனித்தனியாக கையாண்டு, அதாவது எல்லோரும் அரசியலுக்காக சொல்வது போல பொத்தாம் பொதுவாக சொல்லாமல் ஒவ்வொரு பிரச்சனையையும் என்னால் கையாண்டு எதிர்காலத்திலே இருபது ஆண்டுகள் கழித்து அந்த குடும்பம் ஒரு வருமானத்திலே உச்சகட்டத்தை அடைகின்ற அளவிற்கு என்னால் அவர்களுக்கு ஒரு அடித்தளம் வைக்க முடியும் என்று நான் நம்புகிறேன். அதைத்தான் எங்களுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார். நீங்கள் போங்கள், மக்களுக்காக பாடுபடுங்கள், மக்களுக்கு சேவை செய்யுங்கள், அவர்களுக்கு நீங்கள் ஆவணம் செய்வதற்கான வித்தை இடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். விதைக்க சொல்லியிருக்கிறார். விதைக்க வந்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், ஒரு சைடு டிஎம்கேல சிட்டிங் எம்பி, ஒரு சைடு ஏடிஎம்கேல நார்த் சென்னையோட முக்கியமான ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்ஸா அப்போசிஷன் பார்ட்டிஸ்ல இருக்காங்க. உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
சார், எனக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சிங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துல திரு கலாநிதி வீராசாமி அவர்களை அறிவித்தது எனக்கு மிக மிக மகிழ்ச்சி. காரணம், இந்த முறை அவர் தான் எம்பியாக இருக்கிறார். கடந்த ஐந்து ஆண்டுகளாக அவர் இந்த பகுதியிலே எம்பியாக வலம் வந்திருக்க வேண்டும், ஆனால் வரவில்லை என்பதை மக்கள் சொல்வார்கள். அதனால் எனக்கு பெரிய கட்சி, ஆளும் கட்சி, பணமுள்ள கட்சி, அதிகாரம் உள்ள கட்சி என்றாலும் கூட அந்த வேட்பாளரை பொறுத்து எனக்கு அச்சமில்லை. வேண்டாம், மக்கள் அத்தனை பேரும் அவரை நிராகரிக்க இருக்கிறார்கள். காரணம், அவருக்கு கொடுத்த வாய்ப்பை அவர் சரியாக பயன்படுத்த என்பது யதார்த்தம். அடுத்ததாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள கட்சி நான் சொல்லக்கூடாது. அந்த கட்சியினுடைய இலக்கு எது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. யார் பிரதமர் என்று அவர்களால் அறிவிக்க முடியவில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அங்கு இருக்கின்ற வேட்பாளர் எனக்கு நண்பராக இருந்தால் கூட, ஆனால் அவராலும் இந்த பகுதி மக்களை திருப்தி செய்ய முடியாது என்பது எனக்கு தெரியும். ஏனென்று சொன்னால் அவர்கள் இலக்கில்லாத கட்சி, ஒரு திசை தெரியாத கப்பலாக இருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. நிச்சயமாக மக்கள் அவர்கள் பக்கம் போக மாட்டார்கள், வாய்ப்பில்லை. ஒன்றே ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். இருவரும் அவர் இருவருமே பெரிய பணம் உள்ளவர்கள், படைபலம் உள்ளவர்கள், அதிகாரம் உள்ளவர்களாக இருந்தாலும் கூட, நான் பணம் இல்லாதவனாக இருந்தாலும் கூட படை உள்ளவன், இளைஞர்களின் படை உள்ளவன் என்பதை நான் யாரும் மறுக்க முடியாது. அதே நேரத்திலே அவர்கள் நிச்சயமாக ஜெயித்து ஜெயிப்பதற்கு முயற்சி செய்தாலும் நான் உள்ளபடியே சொல்லுகிறேன், செலவில்லாமல் மக்களுடைய நன்மதிப்பை பெற்று அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்ற நோக்கத்தில் வந்ததனால் என்னை அவர்கள் ஆதரிப்பார்கள் என்று நம்புகிறேன்.
மழை வெள்ளத்துல கடுமை மழை வெள்ளத்துல கடுமையான பாதிக்கப்பட்டது இந்த வடசென்னை. வடசென்னை மக்களுக்கு பால் கனகராஜ் வாக்குறுதிகளாக என்ன வழங்க போறாரு, என்ன செய்ய போறாரு?
சார், நான் வாக்குறுதிகளாக நான் நிறைய சொல்லலாம், ஆனால் என்னால் செய்ய முடியுமா என்பதை யதார்த்தத்தை பார்க்க வேண்டும். இந்த வடசென்னை பகுதியிலே குடிநீர் குடிநீர் வடிகா குடிநீர் வந்து சரியாக விநியோகிக்கப்படவில்லை, கால்வாய் சரியாக அகற்றப்படவில்லை, மழை வெள்ளம் தேங்கி இருந்த சூழ்நிலையிலே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நான்காயிரம் கோடி இந்த பகுதிக்கு ஒதுக்கினதாகவும் வடசென்னைக்கு அவர்கள் எல்லாம் செய்ததாகவும் சொன்னார்கள். ஆனால் எது எந்த ஒரு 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 டெவலப்மெண்ட்டும் இங்கே நம்ம பார்க்க முடியல, எந்த பிரச்சனையும் தீர்க்கப்படலை. இது நான் சொல்ல வேண்டியதில்லை, மக்களுக்கு தெரியும். அதனால அதை பற்றி எனக்கு வந்து இது இல்லை. நான் வா நான் வாக்கு வாக்குகள் வந்து என்ன வாக்கு என்ன கொடுக்க முடியும்னா, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக அவருக்கு என்ன தகுதி இருக்கிறது, சட்டம் அவருக்கு எதை அனுமதித்திருக்கிறது, அவரால் எந்த அளவிற்கு அவர் பணியாற்ற முடியும் என்ற விவரம் எனக்கு தெரியும். என்னுடைய எல்லைக்குள் நின்று நிச்சயமாக பாராளுமன்றத்தில் நான் தேர்ந்தெடுக்கப்பட்டால் இந்த பகுதி மக்களுக்கு உண்டான பிரச்சனை நிச்சயமாக இந்தியாவை இந்தியாவிலே மூன்றாம் முறையாக பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சி அமைக்கப் போகிறது, அதிகாரத்தை கைப்பற்றப் போகிறது, பிரதமர் மோடி அவர்கள் தான் பிரதமராக வரப்போகிறார், இதில் மாற்று கருத்தில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நான் இங்கிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டால் என்னால் சுலபமாக மத்திய அரசினுடைய அனைத்து உதவிகளையுமே கூட அந்த அந்த திட்டங்களையும் என்னால் இங்கு செயல்படுத்த முடியும், அறிமுகப்படுத்த முடியும். அதனால எனக்கு மற்றபடி எந்த எந்த விதமான வாக்கும் நான் கொடுக்க தயாராக இல்லை. ஆனால் என்ன தேவை இருக்கிறதோ அதை நான் நிறைவேற்ற என்பதை ஆணித்தரமாக சொல்லிக் கொள்கிறேன். சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இங்கு நல்ல கல்வி இல்லை, நல்ல கல்வி இல்லை என்று சொன்னால் நல்ல பள்ளிக்கூடங்கள் இல்லை. நவோதயா பள்ளிக்கூடம் இங்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது மத்திய அரசினால். இன்னும் பல பள்ளிக்கூடங்கள் கட்டப்படும், பல இலவசமான பல மொழிகள் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுப்பேன். இந்த பகுதியில் உள்ள போக்குவரத்து நெரிசல் இருக்கிறது, அதை சீர்குலை அதை சீராக கட்டுக்குள் கொண்டு வருவதற்கான எல்லா ஏற்பாடும் செய்வேன். மேம்பாலம் அமைப்பதற்கான முயற்சியை மேற்கொள்வேன். மத்திய அரசு திட்டத்தின் வாயிலாக என்ன செய்ய முடியுமோ இந்த பகுதி வளர்ச்சிக்காக செய்வேன். இங்கு வந்து இந்த இது இந்த சுற்றுப்புற சுகாதார சூழல் கெட்டிருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். சட்டத்தை மீறி நடத்துகின்ற தொழிற்சாலை யாராக இருந்தாலும் சரி, அவர்களை நிச்சயமாக சட்டத்தின் முன் நிறுத்துவேன். நான் எனக்கு வாய்ப்பு கொடுத்தால் என் அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்களை முடக்குவேன் என்பதை நான் உறுதியாக கூறுகிறேன்.
மீண்டும் பொன்முடி அவர்களுக்கு எவ்வளவு
சார், அது நீதிமன்ற தீர்ப்பு சார். அந்த நீதிமன்ற தீர்ப்புல நீதிபதிகள் சட்டத்தை ஆராய்ந்து அவருக்கு அதை வழங்கியிருக்கிறார்கள். அதில் நான் தலையிட விரும்பவில்லை, அதில் எந்த கருத்தை சொல்ல விரும்பவில்லை. அவர் பதவியும் ஏற்றுவிட்டார், அமைச்சராக ஆகிவிட்டார், அதில் ஒன்றும் சொல்வதற்கில்லை.
நம்ம பால் கனகராஜ் அவர்கள் வெற்றி பெற்றார்னா எவ்வளவு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் பால் கனகராஜ் அவர்கள்?
சார், இந்த பகுதி மக்கள், நான் தான் சொன்னேன், அறிவிப்பு வந்தவுடன் எனக்கு ஏகோபித்த ஆதரவு இருக்கிறது. இந்த பகுதியில போன முறை நின்ற வேட்பாளர் வாங்கிய ஓட்டுக்கை விட நிச்சயமாக ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டை அதிகமாக வாங்குவேன் என்பதை உறுதியாக சொல்கிறேன்.
நார்த் சென்னை என்னைக்குமே எந்த இடத்துலயும் மறக்க முடியாத ஒரு கலாச்சார டிரைனேஜ் இஷ்யூஸ், அது இல்லாம சுகாதார சீர்கேடு அப்படிங்கிற.
சார், இந்த பகுதி ஆறு சட்டமன்றம் கொண்ட ஒரு பகுதி. ஆறு சட்டமன்றத்திலையும் ஆறு சட்டமன்ற வேட்பாளர்களும் ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க தான். இதுல வந்து மாற்றுக்கிறது யாருக்கும் இல்லை. இங்க ஒரு அமைச்சரும் இருக்கிறார், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இங்க மூன்று நாடாளுமன்ற, இந்த இரண்டு நாடா பக்கத்துல தயாநிதி மாறன் இருக்கிறார், இந்த பக்கம் வந்து இருக்கிறார். நம்ம ஒட்டு ஒட்டுமொத்த சென்னைக்கே சொல்லணும்னாக்கா ஆளுகின்ற கட்சி அதை அக்கறை எடுத்து சிரத்தை மேற்கொண்டு செய்திருக்க வேண்டும், செய்ய தவறி இருக்கிறார் என்பது யதார்த்தமான உண்மை. அப்படி அவங்க செஞ்சிருந்தாங்கன்னா நாலாயிரம் கோடி ஒதுக்கி சாதாரண வாய்க்கால் அந்த அந்த கழிவுநீர் வாய்க்கால்களை சரி செய்திருந்தாலே இந்த தேக்கம் இருந்திருக்காது, மக்கள் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டார்கள். இப்படி ஆளும் கட்சி தவறிய அந்த விவகாரத்தை அவர்கள் செய்ய மறுத்து ஆணவமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை மாற்றி எனக்கு அதிகாரம் கொடுத்தால் மத்திய அரசை தலையிட்டு இவர்களை மாநில அரசு செய்யக்கூடிய பணியை செய்ய வைப்பேன். நிச்சயமாக என்னால் அது முடியும். மத்திய அரசு அவர்கள் செய்ய மறுத்தால் மத்திய அரசு நேரடியாக செய்யக்கூடிய வாய்ப்பை நான் செய்வேன். இதுதான் யதார்த்தமான உண்மை.
ஓகேவா? ஓகேவா? Thank you, thank you. Mic.